சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
பாஜகவினுடைய அசுர பலம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சொன்ன அசத்தல் உண்மை. அவர் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது பாஜகவை தொட்ட நீ கெட்ட அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இரண்டாவது, முடிஞ்சா பாஜகவை வீழ்த்திப்பாரு அப்படின்னு சவால் விடுற மாதிரி தான் இருக்கிறது. பாஜக காரங்க சவால் விடுறது என்னவோ புதுசு கிடையாது, அது நார்மல் தான். ஏன்னா பாஜக காரங்க தன் கட்சியை பெருமையாக தான் சொல்லுவாங்க. ஆனால் பாஜகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய தலைவரே வந்து பாஜகவை உன்னால் வீழ்த்த முடியுமா, தொட்டு பாரேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படிதான் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அந்த தலைவரை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் பாரதியாருடைய கவிதைகளை சொன்னால் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாரதியார் தான் சொன்னாராம், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழை போல இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னாராம். அதற்கு பொருள் சொல்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, பாரதியார் குறைந்தபட்சம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பதிமூணு மொழிகளை கற்றவர். அந்த பதிமூணு மொழிகளையும் கற்ற பிறகுதான் அவருக்கு தெரியுது தமிழ் தான் சூப்பரு அப்படின்னு முடிவுக்கு வந்தாராம். அதனால தமிழை போன்று சிறந்த மொழி இல்லை என்று சொல்வதற்கு பாரதியை விட்டா வேற யாரா தகுதி உடையவன் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர், அனுபவசாலியாக இருக்கக்கூடியவர், எல்லா மாநிலத்துக்கும் பயணப்பட்டவர், தமிழ்நாடு அரசியலும் பார்த்தவர், தேசிய அரசியலும் பார்த்தவர், காங்கிரஸிலும் இருந்தவர், தனி கட்சியிலும் இருந்தவர், மாற்று கட்சிக்கும் போயிட்டு வந்தவர், இப்படி எல்லா தளத்திலும் பயணப்பட்ட மூத்த எழுபத்தொம்போது வயது கொண்ட நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு, என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன், இந்திய வரலாற்றில் சொல்றேன், ஆனா பாஜக போன்று ஒரு பலமான கட்சியை இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, ஏன் படிச்சதே இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு ப சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்கிறாரு.
If you want to take on the formidable B J P machinery, in my experience and my reading of history, there has been no political party which is so formidably organized as the B J P.
ஆனா ப சிதம்பரம் அவர்கள் இப்படி சொல்லிட்டாரு, பாஜக பலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணி பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் போய் கலந்துக்கிட்டாரு. அந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து மிருதும் சிங் யாதவ். அவர் அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அதற்கு என்ன வலிமை இருந்ததோ அதே போன்றது ஒரு வலிமை இப்போ இருக்குது அப்படின்னு அவர் குறிப்பிட்டாராம் அந்த மேடையில்.
ஆனா ப சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு, இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குதா? ஆனா எனக்கு அப்படி தெரியல, ரொம்பவே பலவீனமா இருப்பது போல தெரியுது. அதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தலை சந்திக்கின்ற போது இருந்த இந்தியா கூட்டணி இன்னுமா இருக்குது, இருந்தா ரொம்ப மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்றதுடைய உள்ளார்த்தம் என்ன தெரியுமா? நாம தான் ஏன் சொல்லிக்கிறோம் இந்தியா கூட்டணி ஒன்னாகுது, இந்தியா கூட்டணி பழைய பலத்துடன் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த காங்கிரஸ் கட்சியை மதித்து எவன்யா தலைமை ஏற்றுக்குன்னு இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிறான்? எந்த கட்சியில இந்தியா கூட்டணியுடன் நாம சேர்ந்து அடுத்த தேர்தலை சந்திக்க போறோம்னு சொல்ற ஆள் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா கட்சியில் இருக்கிறவனும் எதற்காக காங்கிரஸை வெற்றி பெற்று அவனை பிரதமர் ஆக்கிட்டு நாம ஏன் அவனுக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தானே இருக்கிறான். நீ இதை ஏன் சொல்ற இந்தியா கூட்டணி அப்படியே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு, அப்படி இருந்தா மகிழ்ச்சி தாயா அப்படின்னு ப சிதம்பரம் சொல்றாருங்க. ஆனால் இந்தியா கூட்டணி பலவீனமா இருக்குது அப்படின்ற உண்மையை நாம ஒத்துக்கணும். அது மட்டும் அவர் சொல்லல, நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், வலிமையான ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தோத்துட்டோம்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு சரி செய்ய முடியாத இடத்துக்கு நம்மெல்லாம் போயிடும். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் எந்த கட்சியும் இருக்காது, பாஜக மட்டும்தான் இருக்கும். என்னடா பாஜகவை நம்மளால் எதிர்க்க முடியாதா, பாக்கறியா, நான் பாஜக எதிராக ஒரு புதிய கட்சியை உருவாக்குறேன், இல்லை என் கட்சியை கட்டமைக்கிறேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கட்சியை கட்டமைக்கின்ற விதமாக மாற்று ஏற்பாடுலாம் செய்வீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஜெயிச்சோம்னா மாற்று ஏற்பாடு செய்யலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாஜகவை தோக்கடிக்க முடியலன்னா உன் கட்சியை ஜென்மத்துக்கு மீட்டெடுக்க முடியாது, சரி பண்ணவும் முடியாது, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்றாரு. என்னய்யா பாஜக அவ்வளோ வலிமையாவா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ப சிதம்பரம் சொல்றாரு, பாஜக அசுர பலத்துடன் தான் இருக்குது, பாஜகவை ஒரு கட்சி என்பதை விட ஒரு எந்திரம் என்றே சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த எந்திரத்தை இயக்குவது ஒரு ஆளு, ஆனா அந்த ஆளுக்கு பின்னாடி இன்னொரு எந்திரம் இருப்பது போல நமக்கு தெரிகிறது. ஸோ இந்த பாஜக இவ்வளவு வலிமையா இருப்பதற்கு இந்த ரெண்டு எந்திரங்கள் தான். இந்த ரெண்டு எந்திரங்களும் எப்படி செயல்படுதுன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையத்திலிருந்து கடைகோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் வரைக்கும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ப சிதம்பரம் அவர்கள் பாஜகவுக்கு எல்லா இடத்திலும் செல்வாக்கு இருக்கிறது, நாமளும் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தோம், ஆனா எவனா ஒருத்தன் நம்மளை பார்த்து பயந்தானா, ஒரு போலீஸ்காரன் கூட பயந்தானா? அடா, காவல் நிலையம் என்பது மாநில அரசாங்கத்தின் கீழே வருது.
நம்ம மத்திய அரசாங்கத்தில் இருந்தோம். ஆனால் எதனா ஒரு போலீஸ்காரன் பயந்தானா? இன்றைக்கும் மத்திய அரசாங்கத்தில் பாஜக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையோ இல்லை மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய காவல்துறையோ இல்லை வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய காவல்துறையோ மத்திய அமைச்சரை பார்த்து பாஜகவினர் பார்த்து பயப்படுது. அந்த அளவுக்கு பாஜகவினர் செல்வாக்குடன் இருக்கிறாங்க, பலத்துடன் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய பலம் கொண்ட கட்சியை நான் பார்த்ததே கிடையாதுப்பா. தேர்தல் ஆணையத்துக்கு போனாலும் அவங்களுக்கு தான் மதிப்பு தராங்க. கடைகோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு போனாலும் பாஜகவுக்கு தான் மதிப்பு தராங்க. ஆனால் நம்மளை எவனும் கண்டுக்க மாட்டானையா. ஸோ இவ்வளோ பெரிய கட்டமைப்பு, அதுலேயும் ஆர்எஸ்எஸ் பற்றியும் பாஜக பற்றியும் ஒன்றுடன் ஒன்று இணைந்திருப்பதை பற்றியும் ஒரு எந்தின் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக, இன்னொரு எந்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆர்எஸ்எஸ். இது போன்ற ஒரு செயல்பாடை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் நம்ம ப சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, பாஜக கூட்டணி பலமாக இருக்குது, பாஜக பலமாக இருக்குது, ஆனால் ஒன்றும் கெட்டு போல. இந்தியா கூட்டணி பலவீனமாக இருக்குது. முன் போல எல்லா கட்சியும் இந்தியா கூட்டணி இணைந்திரல. ஆனால் ஒன்று மட்டும் செய்யலாம், தேர்தலை சந்திப்பதற்கு கால அவகாசம் இன்னும் நிறைய இருக்குது. இப்போ தானே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது இன்னும் நாலு வருஷங்குது இல்லையா? அந்த நாலு வருஷத்துக்குள்ள நம்ம கூட்டணியை பலப்படுத்தணும், பாஜகவை வீழ்த்துவதற்கான வியூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம் வகுக்கணும். அப்படி நாம் வகுக்கலைன்னு வச்சுங்களேன், அப்புறம் சங்குதாடா சாமி, இந்த இந்தியாவில் பாஜக மட்டும்தான் இருக்கும், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள் சொல்கிறாருப்பா. என்னன்னு தெரியல, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் ஒன்று மோடியை புகழ்கிறாங்க, இல்லை அமித்ஷாவை புகழ்கிறாங்க, அப்படி இல்லையா பாஜக கட்சியை புகழ்கிறாங்க. சசி தரூர் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெகுவாக பாஜகவுடைய செயல்பாடுகளையும் பாஜக பாகிஸ்தானுக்கு தந்த பதிலடியும் சிறப்பாக வந்து வர்ணித்து சொன்னார். நான் வந்து ப்ரோ இண்டியன், நான் ஆன்டி இண்டியன் கிடையாது. இந்திய இராணுவம் செய்திருக்கக்கூடிய சம்பவத்தை நான் வரவேற்கிறேன். இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு எந்த காலத்தில் நாம் அடி கொடுத்ததே கிடையாது. நமக்கு சேதாரம் இல்லை, ஆனால் பாகிஸ்தானுக்கு பள்ளியே உடைச்சிட்டோம் அப்படின்னு சசி தரூர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய செயல்பாடுகளை வரவேற்றாரு, முப்படைகளுடைய செயல்பாடுகளை வரவேற்றாரு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் யாரும் நம்ம முப்படைகளுடைய சாதனையை பற்றி பெருசாக பேசலை. அப்படி பேசினா பாஜகவுக்கு கிரெடிட் கொடுத்த மாதிரி இருக்கும். திடீர்னு காங்கிரஸ் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டம் நடந்தது. அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்பாக அதில் சசி தரூர் அவர்களும் போய் கலந்து கொண்டார். என்னங்க பாஜக செய்த சம்பவத்தை அப்படி புகழ்ந்துட்டீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்னுடைய நிலைப்பாடு, உண்மையை நான் சொன்னேன் அப்படின்னு கட்சி நிர்வாகிக்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சசி தரூர் அவர்கள் போல்டாக சொன்னார்.
நம்ம மோடி அவர்கள் கூட கேரளாவுக்கு வந்தார். அங்கே விழிஞ்சியும் துறைமுகத்தை நாட்டுக்கு அர்ப்பணிப்பதற்காக அங்கே சசி தரூர் அவர்கள் கிட்ட தான் கை கொடுத்து தோளை தட்டி அவருடைய ரெண்டு வார்த்தை பேசினார். காங்கிரஸ் கட்சியிலும் நடுநிலையாக பேசுறதுக்கு ஆள் இருக்குது, நம்ம நாடு செய்கின்ற சாதனையை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை கொண்ட சில பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால சசி தரூர் அவர்களுடைய தோளில் தட்டி வரவேற்றார் நம்ம மோடி. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ப சிதம்பரம் அவர்கள் பாஜகவுடைய வளர்ச்சியும் பாஜகவுடைய பலத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டாரு. பாஜகவை அசைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த தருணத்தில் நம்ம முதல்வர்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க. இந்தியா கூட்டணி பலவீனமாக இருக்கிறது, முன்போல ஒற்றுமையாக இல்லை, அதனால் இந்தியா கூட்டணி அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுமா என்பதே சந்தேகம்தான். ஸோ வெற்றி பெறவில்லை என்றால் கட்சிகளே இருக்காதாமே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதற்கு முதல்வர் சொல்லுவார், அது அவருடைய பார்வை அப்படின்னு சொல்கிறார். நம்ம முதல்வர் சொல்கிறத எப்படி எடுத்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, அவர் தமிழ்நாட்டுடன் நிறுத்திக்கிறார் போல இருக்குது இந்தியா கூட்டணி என்றாலே. ஏன்னா இந்தியா கூட்டணி தமிழகத்தில் வலிமையாக தான் இருக்குது, அது சந்தித்த எல்லா தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா கூட்டணி உண்மையாகவே பலவீனமாக இருக்குதா இல்லை பலமாக இருக்குதா? அப்போ ஒன்று, நம்ம முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டை தாண்டி அகல பார்வை கிடையாது, தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா கூட்டணி எப்படி இருக்குது அப்படின்ற நிலவரம் அவருக்கு தெரியல. இல்லை தமிழ்நாட்டில் பலமாக இருந்தால் போதும், ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா கூட்டணி எப்படி போனால் நமக்கு என்ன கிடக்குது, நாம் ஜெயிச்சா போதும் அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள் அவருடைய பார்வை அப்படின்னு கடந்து போறார். எப்பொழுதுமே நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை கண்டறிந்து விட்டோம் என்றால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்து விடலாம். நாம் செய்கின்ற தவறுகளை கண்டறிந்து விட்டோம் என்றால் அந்த தவறை சரி செய்து விடலாம். நம்முடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்று சுய பரிசோதனை செய்து கொண்டோம் என்றால் நாம சர்வே பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி பலவீனமாக இருக்குதுன்னு சொன்னார் நம்ம ப சிதம்பரம் அவர்கள். அது அவருடைய பார்வை அப்படின்னு சொல்றதுனால முதல்வர் இந்தியா கூட்டணி பற்றியான தவறான எண்ணத்திலே இருக்கிறாரு. கடந்த காலங்களில் இருந்த பலம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இல்லைனா இந்தியா கூட்டணியினுடைய உண்மையான பலத்தை அவருக்கு யாரும் சொல்லலை. இரண்டாவது, தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்ததுனால மற்ற கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, அவங்கெல்லாம் பாஜகவை எதிர்க்க முடியாம சின்ன சின்ன தேர்தலில் கூட தோல்வி அடைகின்ற பொழுது அந்த கட்சியுடைய தொண்டர்கள் சோர்வடைந்து கிடக்கின்ற நிலவரமானது நம்ம முதல்வருக்கு தெரியல. இந்தியா கூட்டணியுடன் இணைந்த பல கட்சிகள் வந்து வாழ்வா சாவா போராட்டத்தில் போராடி கொண்டிருக்குது அப்படின்ற விஷயமானது நம்ம முதல்வருக்கு தெரியல. ஸோ காங்கிரஸ் கட்சியானது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டு இருக்குது. அந்த கட்சியினுடைய எதிர்காலம் என்னவென்றே தெரியல. ஏன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் காங்கிரஸ் கட்சியானது புதுசு புதுசாக எதையோ செய்யுது. அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தலைமையை மாற்றினாங்க. இரண்டாவது, தலைமை மாற்றினா மட்டும் போதாது, பல பொறுப்புகளையும் மாற்றினாங்க. அதெல்லாம் தாண்டி வேட்பாளர் தேர்வெல்லாம் வந்து வித்தியாசமாக பண்ணாங்க.
ஸோ ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்தியாவை கிழக்கு மேற்காக வடக்கு தெற்காக நடந்தார், பாரத் ஜோடோ யாத்திரை என்று சொல்லிவிட்டு இப்படி ஓழாமல் உழைத்தார். கட்சியில் மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. ஸோ நேரு குடும்பம் இருந்தால் எல்லாருக்கும் சலிப்பு ஏற்பட்டு போச்சு. நேரு குடும்பத்தை விட்டு காங்கிரஸை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தலித்தை கூட தலைவராக்க பார்த்தாங்க, தலைவரும் ஆக்குனாங்க. ஆனாலும் அந்த தலைவர் சோனியா குடும்பத்தினுடைய கண்ட்ரோல் இருக்கின்றார். இது உலக மக்களுக்கெல்லாம் தெரியாதா? அதனால் அறுபது ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட நூற்றி முப்பத்தைந்து ஆண்டு வயது கொண்ட காங்கிரஸ் கட்சியானது கரைந்து கொண்டு வருகிறது. தொண்டர்களை பார்க்க முடியல, தலைவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள துணிச்சலாக திமுகவை தவிர வேற யாருமே வரல. ஸோ இப்படி நம்முடைய பரிதாப நிலையை கண்டு ப சிதம்பரம் அவர்கள் வருத்தப்படுகின்றார். ஆனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் அது அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறார். ஆனால் நம்முடைய பலவீனத்தை நாம ஏன் வெளிக்காட்டி கொள்ள வேண்டும்? இது முதல்வருடைய எண்ணமாக இருக்கலாம். ஏன்னா எதிரியே நம்மளை குறை சொல்லிட்டு இருக்கிறான். இந்த தருணத்தில் ஆமாம் நாங்கள் பலவீனமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு நாம ஏன் ஒத்துக்கணும்? பலவீனமாக இருந்தால் இருந்துட்டு போகிறோம். அந்த பலவீனமாக இருந்ததை நம்ம கண்டுக்கிட்டோம், அதை இனிமேல் சரி செய்வோம். அதை எதுக்காக பொதுத்தளத்தில் பேசணும்? இந்தியா கூட்டணி பலவீனமாக இருந்தால் இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் சொல்லணும். ஆலோசனை கூட்டத்தில் சொன்னால் தானே சரி செய்ய முடியும். இல்லை இந்தியா கூட்டணி பலப்படுத்த வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் சொல்லணும், ஏன் பொதுத்தளத்தில் சொல்லணும்? அதனால் மூத்த தலைவராகவும் அனுபவசாலியாகவும் எல்லா அமைச்சர் பதவியும் அனுபவித்த ப சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை இன்னும் பலவீனப்படுத்தும் விதமாக எதற்காக இந்தியா கூட்டணியானது பலவீனமாக இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ஜெயிக்கலன்னா இனிமே கட்சியை சரியே பண்ண முடியாதுன்னு ஏன் அவர் சொல்லணும்? ஸோ அவர் பொதுத்தளத்தில் சொன்னது தவறு. அவர் சொன்னதை நான் என்ன ஆமோதிக்கணுமா? என் கட்சி பிரச்சனை பற்றி நானே பேசிக்குவேன், எங்கள் கட்சிக்காரங்கிட்ட சொல்லி சரி செய்வேன். அதை எதுக்கு நான் வெளியே காட்டணும்? ஒன்று ரெண்டு தான் ஏளனமாக சிரிப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் நினச்சிருக்கலாம். அதனால தான் இது ப சிதம்பரம் அவருடைய கருத்து அப்படின்னு சொல்லி கடந்து போகின்றார். ஆனால் ப சிதம்பரம் அவர்கள் எதற்காக வெளியே சொன்னார் அப்படின்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ளணும். ஒன்று, உட்கட்சியில் போய் பேசுவதற்கு ஜனநாயகம் கிடையாது. உட்கட்சியில் சொல்லியும் அதை சரி செய்ய மாட்டுறாங்க. அப்படி சொல்லி சரி செய்திருந்தாங்கன்னா இத்தனை தேர்தலில் தோல்வியடைந்திருக்க மாட்டாங்க. எது நல்லது, எது கெட்டது, எது பலம், எது பலவீனம், எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியாது, இதையெல்லாம் பல பேரை கூப்பிட்டு ஆலோசனை செய்கின்ற போது அந்த ஆலோசனை ஆரோக்கியமானதா இல்லை நம்மளை அழிக்கக்கூடியதா அப்படின்னு கொஞ்சம் அவங்க சிந்திச்சு பார்க்கணும். எத்தனை முறை தான் கட்சி கூட்டங்களில் சொல்றது, ஏற்றுக்கொள்ளவே மாட்டுறாங்க. அதனால் பொதுத்தளத்திலேயாவது சொல்லுவோம், அப்பயாவது எவனோ ஒருத்தர் திருந்த நான் பார்க்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் கட்சி கூட்டங்களை சொல்லி சொல்லி அசந்து போன ப சிதம்பரம் அவர்கள் அங்கே சரி செய்ய முடியாத தலைவர்கள் எஃகு கோட்டைக்குள்ளே இருந்துட்டு நாம் ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணால் நம்ம செல்வாக்கு விழுந்து விடுமோ, கட்சி நம்ம கையை விட்டு போயிடுமோ அப்படின்ற சுயநலத்துக்கு காரணமாக கட்சி அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் கட்சிக்குள்ளே பேசினா எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அதனால் வெளியே பேசுவோம் அப்படின்னு வந்து ப சிதம்பரம் அவர்கள் வெளியே பேசியிருப்பார் போல இருக்குது. ஸோ பாஜகவினுடைய உண்மையான பலம் வெளியே வந்திருக்கிறது. ஆனால் எதிர்கட்சிக்காரங்களே பாஜக பலமாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு திமிர்தனத்துடன் இருந்தால் காங்கிரஸுக்கான அழிவு பாஜகவுக்கும் வரும். இந்த விஷயங்களை ஊடகமானது விவாதம் நடத்தாது. என்ன ஐயா, இந்தியா கூட்டணியானது பலவீனமாக இருக்கிறதே, இது எப்படியா தேர்தலை சந்திக்கும், எப்படியா தேர்தலை சந்தித்து வெற்றி பெறும், உண்மையாகவே பலவீனமாக தான் இருக்குதா, இல்லை ப சிதம்பரம் அவர்கள் கட்சி பதவி கிடைக்காதனால விரக்தியாக இருக்கிறாரா, அதனால பேசுகிறாரா, ஏன் தன்னுடைய பாரம்பரியத்தெல்லாம் விட்டுவிட்டு அதுலேயும் காங்கிரஸ் போன்று இந்தியாவை ஆண்ட கட்சியில் ஒரு மூத்த தலைவராக இருந்துக்கிட்டு பலவீனத்தை ஏன் வெளியே சொல்கிறாரு அப்படின்னு விவாதம் நடத்த மாட்டாங்க டிவிக்காரங்க. அதனால தான் நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது, மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பாஜகவை எதிர்க்க இன்னொரு கட்சி இல்லை அப்படின்றது ப சிதம்பரம் அவருடைய கூற்று. உண்மைதானுங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.